வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஏய், உனக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கா? நான் சிம்ம ராசி கடக லக்னம் பத்தி படிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. சிம்ம ராசி நெருப்பு ராசி, சூரியனை அதிபதியா கொண்டது. தலைமை பண்பு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நீ ஒரு நல்ல தலைவனா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட். ஆனா கடக லக்னம் நீர் ராசி, சந்திரனை அதிபதியா கொண்டது. அது உணர்ச்சி வசப்படுதல், குடும்ப பாசம், பாதுகாப்பு உணர்வு இதையெல்லாம் குறிக்குதான். இந்த ரெண்டு ராசியும் சேர்ந்து ஒரு தனித்துவமான ஆளுமையை உருவாக்குதுன்னு சொல்றாங்க.
அப்போ நீ ஒரே சமயம் தைரியமானவளாகவும் அதே சமயம் உணர்ச்சி வசப்படக்கூடியவளாகவும் இருப்பியா? நல்லா இருக்குமே. ஒரு பக்கம் சமூகத்துல ஒரு தலைவியா இருக்க விரும்புவ, இன்னொரு பக்கம் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்ப. நீ எடுத்த காரியத்துல வெற்றி பெறணும்னு பிடிவாதமா இருப்பியா?
ஆமா, நான் அப்படிதான். குறிப்பா குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா கடக லக்னம் கொண்டவங்க குடும்பத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்களாம். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன், குழந்தைகள்னு எல்லோர் மேலையும் அன்பா இருப்பாங்களாம். சிம்மத்தின் ஆதிக்கம் இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு தலைவியா முடிவெடுக்கிறவளா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்போ உன் குடும்பத்துக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருப்ப. அவங்க தேவைகளை பூர்த்தி செய்ய எல்லாமே செய்வியா?
அது ரொம்ப நல்ல விஷயம். உறவுகள்ல நீ எப்படி இருப்ப?
உண்மையான நண்பர்களை போற்றுவேன். ஆனா வெளிப்படையா பேசக்கூடிய குணம் இருக்கிறதுனால சில சமயம் புரிதல் குறைபாடுகள் வரலாம். இருப்பினும் என் அன்பை வெளிப்படுத்துறதுல நான் தயங்க மாட்டேன். குடும்பத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருப்பேன்.
கேட்கவே ரொம்ப அழகா இருக்கே. சரி, தொழில் வேலைன்னு வரும்போது நீ எந்த மாதிரி வேலைகளை விரும்புவ?
தலைமை பண்பு இருக்கிற வேலைகளை விரும்புவேன். நிர்வாகப் பணிகள், கலைத்துறைகள், அரசியல், ஊடகத்துறை, மருத்துவம், கற்பித்தல் போன்ற துறைகள் எனக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க. சிம்மத்தின் தன்னம்பிக்கையும் கடகத்தின் கூர்மையான பகுப்பாய்வு திறனும் சேர்ந்து என்ன ஒரு முன்னோடியா ஆக்குமா. சவால்களை எதிர்கொள்ள அஞ்ச மாட்டேன்.
சூப்பர். அப்போ நீ புதிய திட்டங்களை உருவாக்கி அதை செயல்படுத்துறதுல ஆர்வம் காட்டுவியா? உன் கீழ் பணிபுரிபவர்களிடம் அன்பாகவும் அதே சமயம் ஒழுக்கத்துடனும் நடந்து கொள்வியா? வேலையில முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு நல்ல பேர் எடுப்பியா?
ஆமா, அது எல்லாமே எனக்கு பொருந்தும். நிதி விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பேன். சிம்மத்தின் பெருந்தன்மைனால செலவு செய்ய தயங்க மாட்டேன். ஆனா கடகத்தின் பாதுகாப்பு உணர்வுனால சேமிப்பிலும் கவனம் செலுத்துவேன். நிதி நிலையை மேம்படுத்த கடினமா உழைப்பேன்.
அப்போ நீ பல வழிகள்ல வருமானத்தை ஈட்ட முயற்சிப்பியா? முதலீடுகா பொறுத்தவரை நீ பாதுகாப்பான மற்றும் நீண்ட கால முதலீடுகளை விரும்புவியா? திடீர் லாபம் தரும் திட்டங்களை விட நிலையான வருமானம் தரக்கூடிய திட்டங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவியா?
கரெக்ட். மத்தவங்களுக்கு உதவும் குணம் இருக்கிறதுனால சில சமயம் நிதி ரீதியா உதவி செய்வேன். ஆனா என் நிதி நிலைய ஒரு கட்டுக்குள் வச்சிருக்க எப்பவும் முயற்சிப்பேன்.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்றாங்க? சிம்ம ராசி சூரியனால ஆளப்படுறதுனால நல்ல உடல் வலிமை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, பொதுவாக நல்ல உடல் வலிமையுடன் இருப்பேன். ஆனா கடக லக்னத்தின் ஆதிக்கம் இருக்கிறதுனால மன ரீதியான அழுத்தங்களுக்கு ஆளாக வாய்ப்பிருக்கு. உணர்ச்சி வசப்படும் குணம் இருக்கிறதுனால மன அழுத்தம், பதற்றம் என்னோட ஆரோக்கியத்தை பாதிக்கலாம்.
அப்போ நீ உன் உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். யோகா, தியானம் மாதிரி பயிற்சிகள்ல ஈடுபடணும். போதுமான ஓய்வு எடுத்து சீரான உடற்பயிற்சிகளை செய்யணும்னு சொல்றாங்களா?
ஆமா, இதயம் மற்றும் முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. அதனால இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தைகள் மேல எனக்கு ரொம்ப பாசம் இருக்கும்னு சொல்றாங்க.
நீ உன் குழந்தைகளை நல்ல முறையில வளர்க்கணும்னு உறுதியா இருப்பியா? சிம்மத்தின் ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்கள தைரியமானவங்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவங்களாகவும் வளர்க்க விரும்புவியா?
நிச்சயமா. கடகத்தின் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறை காரணமா குழந்தைகளின் தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அன்பான சூழலை உருவாக்குவேன். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவேன். அவங்க விரும்பும் துறைகள்ல அவங்கள ஊக்கப்படுத்துவேன்.
அப்போ நீ உன் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியா இருக்கணும்னு நினைப்பியா? அன்பு காட்டுறதோட அவங்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கத்துக் கொடுப்பியா?
ஆமா, பயணங்கள் மேல எனக்கு ஆர்வம் இருக்கும்னு சொல்றாங்க. சிம்மத்தின் சாகச மனப்பான்மைனால புதிய இடங்களுக்கு செல்ல விரும்புவேன். கடகத்தின் வசதியான அணுகுமுறை காரணமா குடும்பத்தோட பயணங்கள் மேற்கொள்வதிலும் புதிய கலாச்சாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுலயும் ஆர்வம் காட்டுவேன்.
அப்போ நீ வெளிநாடுகளுக்கு சென்று வருவதிலும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதிலும் ஆர்வம் காட்டுவியா? புதிய அனுபவங்களை தேடி பயணம் மேற்கொள்வியா? அது உனக்கு புத்துணர்ச்சி அளிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஓய்வுக்காகவும் புதிய இடங்களை பார்க்கறதுக்காகவும் நான் பயணம் மேற்கொள்வேன். நீண்ட தூர பயணங்கள் எனக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்கும். நான் புதிவா திட்டமிட்டு பயணங்கள் செய்வேன்.
அடேங்கப்பா, சிம்ம ராசி மற்றும் kadaga laknam கொண்டவங்க உண்மையிலே ஒரு தனித்துவமான ஆளுமை கொண்டவங்க தான்.
நீ ஒரு பக்கம் தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தைரியம் கொண்டவளாவும், மறுபக்கம் குடும்ப பாசம், உணர்ச்சி வசப்படும் குணம், பாதுகாப்பு உணர்வு கொண்டவளாவும் இருப்ப. இந்த ரெண்டு ராசிகளின் கலவை உன்னை சமூகத்துல ஒரு தலைவளாவும் குடும்பத்துல ஒரு அன்பானவளாவும் உருவாக்கும்.
ஆமா, என் வாழ்க்கையில வெற்றி பெற நான் கடுமையா உழைப்பேன். சில சமயம் உணர்ச்சி வசப்படும் குணம் எனக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனா நான் என் லட்சியங்களை அடைய உறுதியா இருப்பேன். என் வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வகையில வாழணும்னு நினைப்பேன்.
கேட்கவே ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கு. உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.